முதலாவதாக நமக்கு கொடுத்துருக்கிற பொருள்கோள் நம்ம புத்தகத்தில் ஆற்று நீர் பொருள்கோள் கொடுத்துருக்காங்க. இந்த ஆற்று நீர் வந்து நம்ம ஆற்று நீர்னே சொல்லக்கூடாது, யாற்று நீர் பொருள்கோள் என்பதே சரியானது. நன்னூலார் வந்து தன்னுடைய பாடலை சொல்லும்போது கூட கொடுத்துருக்காரு பாருங்கள். மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்றுப் புனலே. யாற்று புனலே, புனல்னா நீருன்னு அர்த்தம். மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே. இது நன்னூலாருடைய அந்த விதி சொல்லுது. அப்போ ஒரு பாடலின் தொடக்கம் முதல் அது முடிகின்ற வரையில் ஆற்று நீர் போக்கை போல நேராக பொருள் கொள்ளும் முறையாக ஒரு பாடல் அமைந்தது என்று சொன்னால் அது ஆற்று நீர் பொருள்கோள். இப்போ மலையில் இருக்குது, காடு இருக்குது, காட்டில் மலையில் இருக்குது, மலையிலேருந்து அருவி கொட்டுகிறது, அருவியிலிருந்து ஒரு ஆறு உருவாகிறது. தன் போக்கில் அது மாட்டும் என்ன பண்ணிகிட்டு இருக்குதுன்னா போயிட்டே இருக்குது. அது இடையில் எங்கேயும் தடைப்பட்டு தான் உருவாகின இடத்திற்கு திரும்ப போவது கிடையாது. அதை தான் சொல்கிறாரு, அற்று அற்று ஒழுகும் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் இடைவிடாது நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஆற்று நீர், எங்கேயும் தடைப்படாது. ஒரு மலையில் அருவியாக விழுந்து மண் பாதைகளில் அது என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்ன கேட்டால் தொடர்ச்சியாக அது சென்று கொண்டே இருக்கும். அதுபோல் கவிஞர் தாம் சொல்ல வந்த கருத்தில் அந்த பாடலுடைய பொருள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தொடர்ச்சியாக வரிசையாக பொருள் அமைந்திருந்தால் அது ஆற்று நீர் பொருள்கோள் ஆகும். முதல்ல ஆற்று நீர் பொருள்கோள் என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கைப் போல நேராக பொருள் கொள்ளுமாறு அமைந்தால் இது ஆற்று நீர் பொருள்கோள் ஆகும். நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சீவக சிந்தாமணியிலிருந்து ஒரு அருமையான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சீவக சிந்தாமணி பாடலை எழுதுனது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் திருத்தக்க தேவர் எழுதியிருக்காருங்க. அதில் வந்து ஒரு எடுத்துக்காட்டு வந்து நமக்கு பாடல் கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம இலக்கணம் என்ன என்பதை புரிஞ்சுக்கிறோம். பொருள்கோள் என்றால் என்ன தெரிஞ்சுக்கணும், அதனுடைய பொருள்கோள் வகைகள் தெரிஞ்சுக்கணும். நம்ம பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்கிற யாற்று நீர் பொருள்கோள், யாற்று நீர் பொருள்கோள் என்றால் என்ன என்பதை தெரிஞ்சுக்கணும். அதனுடைய சூத்திரம் நன்னூலார் எழுதிய இலக்கண நூல்லேருந்து அதனுடைய சூத்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அதற்குண்டான எடுத்துக்காட்டை நம்ம பார்க்குறோம். அந்த எடுத்துக்காட்டுக்கு உண்டான பாடலை நான் படிக்கிறேன், கவனிங்க. அதனுடைய விளக்கமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்லரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்ததுவே. இதாங்க பாடல். சொல்லரும் அப்படின்னா அங்கே சொல்லு கிடையாது, நெல்லுன்னு அர்த்தம்.
இந்த நெல் அரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல். இந்த விவசாயி என்ன பண்ணுவாங்க அப்படி சொல்லிட்டு கேட்டால், நெல் நடவு செய்வாங்க. நாற்று விட்டு நாற்று எடுத்து அடுத்து சேற்று நிலத்தில் சேறு நிலத்தில் வந்து நடவு செய்ததுக்கப்புறம் அந்த நெற்பயிர் வளர்ந்து வரும் பொழுது, அந்த வளர்ந்து வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டால், நல்லா பச்சை பசேல் என்று பார்ப்பதற்கு பசுமை போர்த்தியது போல் வளர்ந்து வரும். அப்படி வளர்ந்து வரும்போது அது கதிர் விடுவதற்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு கேட்டால், சூழ்னா கன்சீவாக இருக்குதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த பாம்பு போல் கருவுற்றிருக்கிற பச்சை பாம்பின் வடிவம் போல் இருக்கிறது. அதுதான் அவர் சொல்கிறார். சொல்லரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே. பின்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், கதிர் விடுகிறது. அந்த கதிர் விட்ட உடனே அது வந்து வயிறு கொஞ்சம் புடைச்சிருக்கிற மாதிரி அதுக்குள்ளே அந்த நெல்மணிகள்லாம் வர்றது. பின்பு கதிர் விட்டு என்ன ஆகுது பாருங்கள், மெல்லவே கரு இருந்து அந்த கரு அந்த அரிசி வந்து அதற்குள்ளே உருவாகி பிறகு ஈன்று. இது எதனோட ஒப்பிட்டு சொல்கிறாருன்னா, மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்ததவே. இந்த என்ன இருக்குது அப்படி சொல்லிட்டு கேட்டோம்னா, பணிவில்லாதவங்கிட்ட சேர்கின்ற செல்வமானது அது எப்படி இருக்கும்? முதல்ல நெற்கதிர் வரும்போது தலை நிமிர்ந்து நிற்கும், அது மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அற்பைக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியில் கொடைபிடிப்பான் என்பது போல் அந்த பணிவில்லாத பண்பற்ற மக்களிடம் சேர்கின்ற செல்வமானது தலை நிறுவி, அதான் சொல்கிறாங்க பாருங்கள். மேலாளர் அப்படின்னு சொன்னால் கல்வி அறிவு இல்லாத பண்பு இல்லாதவங்ககிட்ட சேர்கின்ற செல்வமானது தலை நிமிர்ந்து நிற்பது போல் அப்படி குத்திட்டு அந்த நெல்லானது நிற்கும். முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குதல் போல வளைந்து காய்ந்தன அப்படி சொல்லிட்டு அந்த நெல்மதிர்கள் வந்து அறுவடை செய்யும்போது எப்படி இருக்கும் அப்படி சொல்லிட்டு கேட்டோம்னா, அப்படி தலை சாய்த்து இருக்கும். அதான் சொல்கிறாங்க. கற்றவர்கள் வந்து படித்தவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு கேட்டோம்னா, பணிவுடன் தலை சாய்த்து.